வணக்கம் திருமதி அமுதா ஃப்ளாரன்ஸ். இந்த என் கேள்விக்கு என்ன பதில் என்ற தொடரிலே பங்கெடுப்பதிலே மிக்க மிக்க மகிழ்ச்சி. இன்று உங்களிடம் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கிறேன். அதாவது பொதுவாக நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பங்குகளிலே பல கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பெந்தகோஸ்து சபைகளுக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். இப்படி பெந்தகோஸ்து சபைகளுக்கு போவது அந்த பங்குகளிலே பெரிய பிரச்சனையாகி கொண்டிருக்கிறது. பங்கு அருள்பணியாளருக்கு இவர்களை இங்கே வைக்கவா வேண்டாமா, வெளியே அனுப்பிடலாமா, அல்லது பங்கு அருள்பணி பேரவையும் இது ஒரு சிக்கலாக பிரச்சனையாக பார்க்கிறார்கள். மறை மாவட்டமும் இப்படி இதை ஒரு சிக்கலாக பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு பின்னணியிலே ஏன் நம்முடைய மக்கள் இப்படி பெந்தகோஸ்து சபைகளுக்கு போகிறார்கள், இதனுடைய காரணம் என்ன, இதற்கு நம்ம என்ன செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள்? இதுதான் கேள்வி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
SALT YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எனக்குமே இந்த கேள்வி உண்டு. நம்ம இப்போ என்னை போன்ற பல கத்தோலிக்கர்களுக்கும் இந்த கேள்வி எல்லாருடைய மனசிலும் இருக்கக்கூடிய ஒன்று. நமக்கு 15ஆம் நூற்றாண்டில் நம்முடைய திருச்சபையில் ஒரு சின்ன ஒரு சலசலப்பு ஏற்பட்டு பல கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து வெளியே போனாங்க. அவங்கள தான் நம்ம புரோட்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அவர்களுக்கென்று நிறைய விமர்சனங்கள் இருந்தது. திருச்சபையை குறித்து நிறைய கேள்விகளும் விமர்சனங்களும், திருத்தந்தையரை பற்றி, இறை மக்களை பற்றி, நம்பிக்கையை பற்றி பல கேள்விகள் அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் இறையியலாக்கம் செய்திருப்பார்கள். அப்படி ஒரு குரூப் வெளியே போகும் பொழுது அவர்கள் கூடவே நிறைய கிறிஸ்தவர்களும் சென்றார்கள். அதன் பிறகு அவர்களிலேயே இன்னும் பல பிரிவுகள் ஏற்பட்டு அப்படி அப்படியாக வந்ததுதான் இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பெந்தகோஸ்து சபை என்பது. நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் பல விமர்சனங்கள் இருக்கின்றன. பெந்தகோஸ்து சபையை சார்ந்தவர்கள் கூறக்கூடிய முக்கியமான விமர்சனம் என்ன என்றால், புனிதர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அன்னை மரியாவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், இதெல்லாம் தேவையில்லை. இறைவனோடு நாம் டைரக்டாகவே பேசலாமே, எதுக்கு இப்படி புனிதர்கள்? அன்னை மரியா வந்து ஒரு இறைமகனை பெற்றெடுத்த ஒரு கருவிதானே, ஏன் அவங்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்விகள் அவர்களுக்கு இருக்குது. மேலும் நிறைய விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவது மட்டுமல்ல, என்னுடைய சிந்தனையிலும் நம்முடைய கத்தோலிக்கர்களுடைய சிந்தனையிலும் எழுந்த சில விமர்சனங்களையும் நாம் இப்பொழுது பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதில் ஒன்று, நாம் இப்பொழுது திருப்பலிக்கு வருகிறோம், ஒரு குழுவாக வருகிறோம், கூட்டமாக வரோம், எல்லாரும் சேர்ந்து உட்கார்றோம். உட்கார்ந்து திரும்ப திரும்ப ஒரே விதமான ஜபங்களையும் அந்த ஜபங்களுக்கான பதில்களையும் நம்ம சொல்கிறோம், சில பாடல்களை பாடுகிறோம், அப்படியே போகிறோம். ஆனால் அங்கே வந்து எந்த விதமான தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்குமான ஒரு கான்வர்சேஷனோ அல்லது உறவு நிலையில் எந்த ஒரு முன்னேற்றமோ இருந்தது மாதிரி இல்லை. அதே போல கத்தோலிக்க திருச்சபையை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் மக்களுக்குமான உறவு நிலையும் அருட்பணியாளர்களுக்கும் மக்களுக்குமான உறவு நிலையிலுமே ஒரு பெரிய ஒரு குறைபாடு இருக்கிறது. நம்முடைய திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபையை பொறுத்த வரைக்கும் வசூல் கொஞ்சம் அதிகம். எடுத்துக்காட்டாக கோயிலில் காணிக்கை கொடுக்குறோம், அதுக்கு பிறகு வரி கொடுக்குறோம், அதன் பிறகு தனி ஒருத்தர் இப்போ திருச்சபைக்குள்ளே வரணும், ஒரு திருமுழுக்கு எடுத்து உள்ளே வரார் அப்படின்னா அதற்காக தனிப்பட்ட ஒரு வரியோ அல்லது ஒரு ஃபீஸ் வைக்கிறாங்க. அப்படி அந்த அதுக்கு பிறகு ஒரு கட்டடம் கட்டுறாங்க, அதுக்கான வசூலிப்பு, கோவிலை நாங்கள் கொஞ்சம் ரீமாடல் பண்ணுறோம் அல்லது ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அல்லது உள்ள இன்னும் சில வேலைகள் இருக்குது, அதுக்காக திருப்பியும் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கலெக்ஷன், அந்த வசூல் வந்து கொஞ்சம் அதிகம். இது எல்லா கத்தோலிக்கர்களுடைய மனதிலும் உள்ள ஒரு கேள்வி. அடுத்தது, கத்தோலிக்க திருச்சபையை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பதற்கு திருச்சபையில் அதிகமான ஆட்கள் இல்லை. ஒருவருக்கு ஒரு பிரச்சனை என்றால் திருச்சபையில் யாரிடத்துல போய் பேசுறது, யார் நமக்கான ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவு மக்களுக்கு கிடையாது. காரணம், அவர்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசி அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தீர்வை கொடுப்பதற்கான அருட்பணியாளர்களும் இல்லை, மக்களும் இல்லை. வெறுமனே நோயாளிகள் சந்திப்பு அப்படி போய் சந்திக்கிறோமே ஒழிய தனி பிரச்சனைகளை குறித்து அதிகமான விவாதங்களோ அல்லது ஆலோசனைகளோ நமக்கு நாம் கொடுப்பதில்லை. அடுத்தது, அருட்பணியாளர்களுடைய நடவடிக்கைகள் பிடிக்காமல் கூட பலரும் பெந்தகோஸ்துக்கு போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உண்டு. அருட்பணியாளர்களுடைய வாழ்வு முறை இப்பொழுது மாறி இருக்கிறது. அது காலத்திற்கேற்ற மாற்றமாக இருந்தாலும் கூட அருட்பணியாளர்கள் தங்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய சில தவறுகள் மக்களை திசை திருப்புகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்முடைய கத்தோலிக்கர்களுடைய மனதிலும் நிறைய இந்த மாதிரி விமர்சனங்கள் உண்டு. இது ஒருபுறம் இருக்க, நாம் இப்பொழுது பெந்தகோஸ்து சபைக்கு மக்கள் எதற்காக செல்கிறார்கள், இந்த விமர்சனங்களுக்காக மட்டும்தானா அல்லது வேற ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்பதை நாம் பார்ப்போம். முதலாவது சொல்லப்போனால், விவிலியத்தை பற்றிய அதிகமான கலந்துரையாடல் பெந்தகோஸ்து சபையினிடத்திலே இருக்கிறது. அவர்கள் விவிலியத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையையும் எடுத்து அதற்கு பெரிய விளக்கம் கொடுத்து அந்த மக்களுக்கு எந்த பிரச்சனையோடு அவங்க போயிருக்கிறாங்களோ அதற்கேற்ற வார்த்தைகளை எடுத்து அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும்படியாக அவர்கள் பேசுகிறார்கள். இது அவர்களை இன்னும் அதிகமாக ஈர்க்கிறது. பெந்தகோஸ்து சபையில சேரக்கூடிய ஒவ்வொருவரும் அந்த சபைக்கு ஆட்கள் சேர்ப்பது தன்னுடைய பெரிய ஒரு கடமையாக நினைக்கிறார்கள். அதனால அது கண்டிப்பாக நான் அந்த சபைக்காக எப்படியாவது ஆட்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிந்த அளவு எந்த வகையிலாவது சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு அவர்களிடத்துல இருக்கிறது. அடுத்தது அவர்களுடைய சபைகளிலே இருக்கக்கூடியவர்களுடைய பிரச்சனைகள், ஏதாவது குடும்பத்திலே ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க தனிப்பட்ட முறையிலேயோ அல்லது ஒரு குழுவாகவோ அவங்கள போய் சந்தித்து அந்த என்ன பிரச்சனையோ அதற்கு என்ன தீர்வு கொடுக்கலாம், அவங்க சபைக்கு உள்ள இருக்கவங்களுக்கு கிட்டேயே அதை கொஞ்சம் கொண்டு போய் அதாவது சொல்யூஷன் அவங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத அதை பார்க்கறதுல அவங்க ரொம்ப சிரத்தை எடுக்கிறார்கள். அந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளும் கண்டுபிடிக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக ஒருவருக்கு வேலை இல்லை அப்படின்னா அவங்க சபைக்குள்ளவே இருக்கக்கூடியவர்களுக்கு அதை தெரிவித்து அவர்களுக்கு வேலை எடுத்து கொடுப்பதற்கும் அவர்கள் முனைகிறார்கள். ஏற்கனவே இந்த பெந்தகோஸ்து சபைக்கு போயிட்டு இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்களுக்கு கிடைத்தவை ஜபிக்கும் பொழுது அவங்களுக்கு சில நல்ல காரியங்கள் நடந்திருக்கும், அதை எல்லாவற்றையும் பிரகடனப்படுத்துறாங்க, எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. அவங்களுக்கு அவங்க சந்திக்கக்கூடிய எல்லாரிடத்திலும் எனக்கு இங்க போனதுனால இவ்வளவு நன்மைகள் கிடைத்திருக்கிறது அப்படின்னு திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல பைபிளை எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த வசனம் எங்க இருக்குது அப்படிங்கிற தெளிவு அவர்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. இன்னும் சபைக்குள்ளாக நான் ஏற்கனவே சொன்னது போல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொடுக்கின்ற அதே சமயத்தில் நிறைய பண உதவிகளும் செய்வதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது நான் தனிப்பட்ட முறையில் நான் கூறுவதல்ல, ஒரு சின்ன ஒரு ஸ்டடி பண்ணிட்டு தான் அந்த விஷயங்களை நான் சொல்றேன். ஒரு 50 நபர்களிடத்திலே பேசி என்ன ரியலா பெந்தகோஸ்து சபைக்குள்ள என்ன நடக்கும் அப்படிங்கிறதை அறிந்து கொண்ட பிறகுதான் நான் பேசுகிறேன். சிறிய வட்டிக்கு பண உதவி கொடுக்கிறார்கள். சில இடங்களிலே டூ வீலர்ஸ் கூட வாங்கி கொடுக்குறாங்களாம் ஒரு ஏதாவது வேலைக்காக, அல்லது ரொம்ப ஏழையான குடும்பத்திற்கு அது முக்கியமான தேவை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை கூட செய்கிறாங்களாம். இன்னொன்று, இது எல்லாரும் நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான், அங்கே போனால் உணர்ச்சிகரமான பாடல்கள் பாடப்படும். அந்த எந்த பிரச்சனையோடு நம்ம போயிருக்கிறோமோ, ரொம்ப மன வருத்தத்தோடு போயிருக்கும்போது அவ்வளோ மோட்டிவேட்டிங்காக உற்சாகப்படுத்தக்கூடிய பாடல்களை பாடி அவங்க மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் மறந்து அவங்க கைத்தட்டி பாடி ஒரு இன்னொரு உலகத்திற்குள்ளாக அவங்க போற மாதிரி ஒரு உணர்வை அவர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த டைம்ல அவங்களுக்கு அந்த அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து அந்த ஜெப வழிபாட்டிலையோ அல்லது அந்த எதுலேயுமே அவங்க அந்த அங்கே என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்குதோ எல்லாத்துலேயும் அவங்களால முழுமையாக பங்கெடுக்க முடிகிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கத்தோலிக்க திருச்சபையில் நம்ம பார்க்கறது இந்த ஞாயிறு திருப்பலிகளை பார்க்கும் பொழுது மிகுந்த ஆடம்பரமான ஒரு திருவிழா போன்றுதான் அது தெரிகிறது. ஏன்னா வர எல்லா மக்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆடம்பரமான ட்ரெஸ்ஸு, நிறைய நகைகள், அது ரொம்ப ஸ்டைலாக அந்த மாதிரிலாம் வருவாங்க. ஆனால் அதே இது ஒரு பெந்தகோஸ்து சபையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டு போகிறாங்க, அது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி. ஸோ அங்கே வந்து அவங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் இல்லாத ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு கிடைக்கிது. இங்கே நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் வரும் பொழுது அதை நிறைய ஏழைகள் அந்த பணக்காரங்க போட்டிருக்கக்கூடிய ஆடைகளையோ அல்லது நகைகளையோ அதை பார்க்கும் பொழுது மிகுந்த ஒரு சங்கடத்தில் தான் இருப்பாங்க. அது மற்றவங்க அதை புரிஞ்சிக்க முடியாது, ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு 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 ஃபீலிங் இருக்கும். ஆனால் அது அங்கே இல்லை. இப்போ பெந்தகோஸ்து சபையில் ஏற்கனவே நான் சொன்னது போல புனிதர்களை பற்றி, அன்னை மரியாவை பற்றியும் அதிகமாக அவங்க எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம கத்தோலிக்கர்களை வந்து மட்டம் தட்டுவது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவங்களுக்கு சில விஷயங்களை இப்போ பைபிள்ல இருந்து கோட் பண்ணி, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, கடவுள் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி பைபிளில் கொடுத்துருக்குது, ஆனால் நீங்கள் இப்படி பண்ணலை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர்கள் சிலை வழிபாட்டை சொல்லுகிறார்கள். சிலை வழிபாடு என்பது வேறு, ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது வேறு. ஆனாலும் அதை முன்னிறுத்தி கத்தோலிக்கர்களுக்கு வந்து ஒரு தெளிவான அறிவில்லாத கத்தோலிக்கர்களை ஈஸியாக அவங்க வந்து மடக்கிடுறாங்க. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை பெந்தகோஸ்தில் அவங்க வந்து சபைக்கு போகிறாங்க. இப்போ கத்தோலிக்க திருச்சபையில் நம்ம போகும்போது காலையில் 6 மணி 6:30 மணிக்கு திருப்பலி. அப்போ அடித்து பிடிச்சி நம்ம போகிறோம். அடுத்தது அங்கே எல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்து சமையல் அது இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது மறைக்கல்விக்கு போகணும். அந்த நாள் ஃபுல்லுமே வந்து நம்ம ஆக்சுவலி நம்ம ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நாளாகவே இருக்காது. நம்ம ரொம்ப பிஸி தான் அன்னைக்கு கூட. எல்லா மீட்டிங்ஸும் அந்த சண்டே தான் வைப்பாங்க. திருத்தூத கழக மீட்டிங் அல்லது எந்த மீட்டிங்காக இருந்தாலும் அந்த சண்டே அதான் நடக்கும். அப்போ நமக்கு வீட்டில் உள்ள காரியங்களையும் பார்க்கணும், இந்த கோயிலில் உள்ள காரியங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பிஸியாகவே நம்ம இருக்கிறோம். ஆனால் அதே இது அவங்க என்ன பண்ணுறாங்க, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அங்கே இருந்தாலும் 3 வேளையும் உணவோடு அவர்களை இன்னும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக வச்சுருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ யாருக்கும் எந்த ஒரு டென்ஷனும் இல்லை. அதனால குடும்பமாகவே அவங்க வந்து வழிபாட்டுக்கோ அந்த ப்ரேயருக்கெல்லாம் போகிறது வந்து அது ஒரு சாத்தியமாகிறது. அடுத்தது என்ன ஒரு முக்கியமான விஷயம் பெந்தகோஸ்து சபையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்பிக்கை அவங்களுக்கு வந்து அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்குது. அதாவது எனக்கு எல்லாத்தையும் இயேசு தருவார், கடவுள் எப்படியும் தருவார். அதுக்கு ஒரு எனக்கு எங்கள் சொந்தத்தில் ஒருத்தவங்க தான் அவங்க பெந்தகோஸ்துக்கு போயிருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, அவருக்கு வேலை இல்லை, அப்புறம் ரோட்டில் எங்கேயா பார்க்கும்போது என்ன வேலைக்கு இல்லையா, அப்படி வேலை இல்லையா அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லுவார், கடவுள் போஷிப்பார் அப்படின்னு சொல்லுவார். அது நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் அவங்க அந்த நம்பிக்கையை வந்து அதிகமாக அவங்க சொற்களாலும் அல்லது அவங்களுடைய செயல்களாலும் வந்து அடிக்கடி அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி நிறைய காரியங்கள் இருக்குது. இது எல்லாமே மக்களை வந்து அவங்க பக்கமாக ஈர்க்கிறது. அதனால அவங்க எல்லாமே செய்கிறதெல்லாம் சரியானது தானா அப்படின்னு சொல்லணும்னா அதுவும் இல்லை. அதுலேயும் நிறைய அவங்களுக்கும் நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று, இது ஒரு குடிசை தொழில் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது எந்த வீட்லையும் ஒரு 10 பேர் கூடலாம், உடனே அது ஒரு ஜபக்கூட்டமாக மாறுது. அங்கேயே காணிக்கைகள் அவங்க செலுத்துவாங்க. அந்த காணிக்கையை கொண்டு அந்த பாஸ்டர் வாழ்ந்து கொள்வார். இதுக்கு கணக்கோ வழக்கோ எதுவுமே கிடையாது. எவ்வளவு காணிக்கை வருது, எவ்வளவு அவர் செலவு பண்ணுறாரு, எவ்வளவு மக்களுக்கு கிடைக்குது, ஒன்றுமே அதை பற்றி யாருக்குமே எந்த தெளிவும் இருக்காது. அடுத்தது, கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அதே போல தாமாகவே ஏதோ விருப்பம் இல்லாமல் திருச்சபையோட ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது அருட்பணியாளரோடு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய பிரச்சனைகளை திருச்சபை சரியாக கவனிக்கலை, ஏதோ ஒரு ஃபீலிங்கில் அவங்க வெளியே வராங்க அப்படின்னா அவங்க நேராக போய் தஞ்சம் புகுறது வந்து இந்த பெந்தகோஸ்து சபையில். அங்கே போன உடனேயே இவங்களுக்கு வந்து ரொம்ப welcome கிடைக்கிது, நல்ல வரவேற்பு. அவங்க ஒரு புதிய மெம்பரை எடுக்கும் பொழுது அவ்வளோ கவனிக்கிறாங்க. அப்போ கவனிக்கும் பொழுது இவங்களுக்கு இங்கே வந்து டோட்டலாக புறந்தள்ளப்பட்டவர்கள் அங்கே வந்து ரொம்ப அட்டென்ஷன் கிடைக்கும் போது அவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இதில் பலரும் பாஸ்டராகவே ஆயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஆழமான அறிவோ அல்லது தெளிவோ எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த கவனிப்பு, அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு அட்டென்ஷன், அதுவே அவங்கள இன்னும் அதிகமாக இன்வால்வ் ஆகி அவங்க பாஸ்டர்ஸாக கூட மாறுறாங்க. விவிலியத்தை பொறுத்த வரைக்கும் பைபிளில் வந்து நேரடி அர்த்தத்தை தான் அவங்க எடுக்கிறாங்க. அதனுடைய பின்புலம், அதனுடைய வரலாறு, மரபு எதை பற்றியும் அவங்களுக்கு பெரிய அளவில் தெளிவும் கிடையாது. அதை பற்றிய அவசியமும் அவங்களுக்கு இல்லை. அதனால நேரடியான அர்த்தங்களை கொடுப்பது அவர்களுடைய வழக்கம். இவர்களுடைய இறையியல் மிகவும் பிற்போக்கானது. இன்னும் சொல்ல போனால் நிறைய மூட நம்பிக்கைகளும் அவர்களுக்கு இருக்குது. எடுத்துக்காட்டாக நம்ம சொல்ல போனோம்னாக்க, நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம் அப்படின்ட்டு உள்ள ஒரு அந்த ஸ்டேட்மெண்ட், அதை வந்து அவங்க ரொம்ப நம்புறாங்க. ஆனா அதை வந்து புதிய ஏற்பாட்டில் இயேசு அதை உடைத்து அதுக்கு நல்ல ஒரு பதிலையும் கொடுத்திருக்கிறாரு. முன்னோர்கள் செய்த பாவம் அதுக்கு நமக்கும் அது சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிறத அவர் தெளிவா சொல்லியாச்சு. ஆனா இவர்கள் இன்னும் அந்த பழைய ஏற்பாட்டை கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கடவுள் குணப்படுத்துகிறார், இயேசு குணப்படுத்துகிறார், கடவுள் குணப்படுத்துகிறார், அது உண்மைதான், அது சத்தியம். அந்த நம்பிக்கை எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உண்டு. ஆனால் இவர்கள் அந்த ஒரு காரியத்தை வச்சுட்டே நோய் வரும் பொழுது அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எதுவும் எடுக்காத நிறைய பெந்தகோஸ்தக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு மூட நம்பிக்கை இல்லையா? ஏன்னா மருத்துவர்களை நமக்கு தந்ததும் கடவுள் தான். அதனால அந்த நம்பிக்கை வந்து தேவையில்லாதது. இன்னொரு முக்கியமான விமர்சனம், பிற சமயத்தவரையும் பிற சபையில் இருக்கிறவர்களையும் எப்பொழுதும் விமர்சிப்பது. அவங்களுடைய பிரசங்கங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அதுல ஒரு அட்லீஸ்ட் ஒரு பாதி நேரம் அவங்க வந்து மற்றவர்களை விமர்சிக்கிற பிரசங்கங்களாக தான் இருக்குது. அடுத்தது மற்றவர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, இதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதே கிடையாது. எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் பிறந்திருக்கக்கூடிய பெந்தகோஸ்து சபையினரே தமிழ்நாட்டில் உள்ள கலாச்சாரத்தை மதிப்பது கிடையாது. எடுத்துக்காட்டு நம்ம சொல்லணும்னாக்க பொங்கல் திருவிழாவை நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். கத்தோலிக்கர்கள் விமரிசையாக கொண்டாடுகிறோம். ஏன்னா நான் தமிழர், நான் ஒரு தமிழச்சி, நான் என்னுடைய கலாச்சாரத்தை நான் மிகவும் விரும்புகிறேன், அதை நான் ரொம்ப மதிக்கிறேன், அதனால நான் பொங்கலை கொண்டாடுகிறேன். ஆனால் அதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய விமர்சனம், அவர்கள் இந்துக்களை போல பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தீபாவளி என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு இந்து, அவர் வந்து பட்டாசு கொளுத்துறாரு, ஏன் நானும் அவங்க கூட கொளுத்துறேன், அவர்களுடைய சந்தோஷத்தில் நானும் பங்கெடுக்கிறேன். ஆனா இது தெரியாம அவங்க சொல்லுவாங்க ஹிந்துஸ் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க, ஹிந்துஸ் என்னெல்லாம் பண்றாங்களோ அதெல்லாம் இவங்களும் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடியதான். அதே போன்று புனிதர்களை பற்றி சொல்லும் பொழுது, இது என்ன மனிதர்களுக்கெல்லாம் இவ்வளோ முக்கியத்துவம், கடவுளுக்கும் எனக்கும் நேரடியாகவே தொடர்பு இருக்கே, அப்புறம் என்ன இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமர்சனம். புனிதர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையால் நமக்கு நம்பிக்கையையும் அவர்களுடைய சேவையால் நமக்கு நிறைய ஊக்குவிப்பையும் தந்திருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள். இவர்களுக்கு மரியாதை கொடுப்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? அவர்களுக்கு நாம் மரியாதை கொடுப்பதோ அவர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்துவதிலோ எந்த தவறும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அதனால கத்தோலிக்கர்கள் எந்த விதத்திலும் இதை பற்றி சங்கடமே பட வேண்டாம். நம்ம நல்ல சரியான விஷயம்தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அவர்களும் அதை பற்றி பேசுவதென்றால் அது அவர்களுடைய தவறு தான். அடுத்தது நற்கருணை. இயேசு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்காக தந்திருக்கிறாரு. அது முக்கியமான ஒரு நிகழ்வு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில். அப்படிப்பட்ட அந்த நற்கருணைக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதையை அவர்கள் தருவதில்லை. நமக்கு தினம் தினம் நற்கருணையை நாம் பெற்றுக்கொண்டு அவர் இயேசு நமக்கு தந்த அந்த உடன்படிக்கையை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுறோம். ஆனால் அவங்க அதை பெருசாகவே எடுக்கிறது இல்லை. ஸோ இப்படி நிறைய விமர்சனங்கள் இந்த பக்கமும் இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது. ஆனாலும் நம்முடைய திருத்தந்தையை நான் இப்பொழுது நினைவு கூறுகிறேன். அவர் எப்பொழுதுமே சொல்வது இணைந்து பயணிக்கும் திரு அவை. திரு அவைன்னு சொல்லும் பொழுது நான் நம்முடைய கத்தோலிக்கர்களை மட்டும் நான் நினைக்கவில்லை, எல்லா கிறிஸ்தவர்களும் திருச்சபை தான். அப்படி எல்லாரும் இணைந்து பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இயேசுனுடைய ஆவலாகவும் இருக்கும். அதனால நம்ம குறைகள் இருந்தாலும் அவர்களையும் நாம் ஏற்றுக்கொள்வோம். நமக்கு அவர்கள் மேலே எந்த வெறுப்பும் வேண்டாம். அந்த வெறுப்பை பரப்புவர்களாகவோ அல்லது அதை வளர்க்கின்ற ஒரு சமுதாயமாகவோ நாம் இல்லாமல் அறிவில் வளரக்கூடிய சமூகமாக நாம் இருக்கின்றபடியால் பிறரை ஏற்றுக்கொண்டு இன்னும் அதிகமான நட்புணர்வோடு நாம் பயணிக்க வேண்டும். இதுவே இயேசுனுடைய விருப்பமாக இருக்கும். அவர்களிடமிருந்து சிலவற்றை நாம் கற்றுக்கொள்ளலாம், நம்மிடமிருந்தும் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. அப்படி மாறி மாறி நம்ம கற்றுக்கொண்டு நாம் நல்ல ஒரு சமூகமாக வாழ்வில் நடைபோடுவோம். நன்றி.